அதை உடைத்து ஒரு பெரும் சமூகத்தை தந்தை பெரியாருக்கு எதிராக அவர்கள் கட்டமைத்தார்கள். எதற்காக கட்டமைத்தார்கள்? அதான் ரொம்ப முக்கியம். தந்தை பெரியார் அவர்கள் தலித்துகளுக்கு எதிராக எதற்காக கட்டமைத்தார்கள்? தோழர்களே, தந்தை பெரியார் அவர்கள் 1943 சுதந்திர தமிழ்நாடு, தனித்தமிழ்நாடு என்கின்ற கோரிக்கையை அவர் முன்வைக்கிறார்கள். அதற்கு முன்வைத்தார்கள். ஆனால் விரிவாக 43 அதை எழுதுகிறார்கள். அதில் முன்பு பெரும்பான்மைவாதம் குறித்து பேசுகின்றார்கள். 1937, 38 பள்ளிகளில் கட்டாயமாக இந்தி நமக்கு பாடமாக இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு ராஜாஜி அவர்கள் முன்வைத்த அதற்கு எதிராக களமாடியவர், களத்தில் இறங்கியவர் தந்தை பெரியார் அவர்கள். இரண்டு விதமாக அந்த இந்தியை கொண்டு வந்தார்கள். முதலில் 37 அவர் கொண்டு வரும்போது வெளிப்படையாக பள்ளிகளில் மட்டும் அந்த கட்டாய பாடத்தை இந்தியை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு அலுவல் மொழியாக என்று அறிவிக்கிறார்கள். இந்த கட்டாயமாக பள்ளிகளில் கொண்டு வரப்படுகின்ற இந்த இந்தி மொழிக்கு எதிராக போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். அவர் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், நீங்கள் இந்தியை கொண்டு வந்தால், இந்தியை திணித்தால் நாங்கள் தனித்தமிழ்நாடு என்கின்ற கோரிக்கையை முன்வைப்போம், அதுதான் சரியாக இருக்கும் என்று. இந்தியை நீங்கள் திணிப்பதால், இந்தியை நீங்கள் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் கொண்டு வருவதால் அந்த கோரிக்கை நாங்கள் முன்வைப்போம் என்று சொல்கிறார்கள் தந்தை பெரியார் அவர்கள். ஒன்றை திணிக்கும் பொழுது அதற்கான எதிர்வினையை வெளிப்படுத்துகிறார்கள். நீங்கள் இந்து பெரும்பான்மைவாதத்தை முன்வைப்பது, இங்கே சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நீங்கள் திணிப்பது என்பது மிக மோசமான ஒரு செயல். அதை பார்ப்பனியர்கள் அதை செய்கிறார்கள், பார்ப்பனியம் அதை செய்கிறது என்று வெளிப்படையாக பேசியவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆக இந்த இந்து பெரும்பான்மைவாதத்தை கட்டமைக்க வேண்டும். அதை கட்டமைப்பதற்கு தலித்துகள் பயன்பட வேண்டும். அப்படியானால் தலித்துகளுக்கும் தந்தை பெரியாருக்குமான அந்த இடைவெளியை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு சதியில் தான் அன்றைக்கு பார்ப்பனர்கள் இந்த வேலையை செய்தார்கள். தலித்துகளுக்கு எதிரான அதுல தலித்து தலைவர்கள் பலர், இடைநிலை சாதியை சேர்ந்த தலைவர்கள் எல்லோருமே அதில் வந்து பலியானார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்த பிறகு தென் மாவட்டங்களில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க தந்தை பெரியார் அவருடைய கருத்தியலை, தந்தை பெரியார் அவருடைய சமூக நீதி செயல்பாட்டை தலித்துகள் மத்தியிலும் கொண்டு வருகின்ற இயக்கம் பேர் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். என்னுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியம் திருமாவளவன் அவர்கள் என்பதை நான் பெருமையோடு சொல்ல, அவர் இன்னைக்கு இதை எடுக்கலைன்னா நான் உட்பட யாரும் பேசியிருக்க மாட்டோம். தந்தை பெரியார் அவருடைய செயல்பாட்டை, அவருடைய கருத்தியல் எப்படிப்பட்ட வலிமை வாய்ந்தது. தந்தை பெரியார் அவர்கள் பேசும் பொழுது வெறும் கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு கொள்கையோடு
நாங்கள் அடிபட்ட அடிமைப்பட்ட இனம் மட்டுமல்ல, அடிபட்ட புலி கிளர்ந்து எழுகிறோம். பிரபாகரன் எனும் பெருந்தலைவனின் பிள்ளைகள் வெகுண்டு எழுகிறோம். தமிழ் தேசிய விடுதலை உரிமை என்கிற பேர்ல சும்மா குறுக்க குறுக்க பாடக்கூடாது, பேசிட்டு கூடாது. இலவசம் என்பது என் நாட்டை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம்ங்கிறது. ஆறுதலால் காயங்கள் ஆறாது, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது என்கிறார் நம்முடைய தாத்தா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். ஒரு மனிதனுக்கான முதன்மை தேவை உணவு, உடை, உறையுள். இது மூன்றையும் அரசு கொடுக்க வேண்டும். இந்த அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் அந்த சமூகம் குற்ற சமூகமாகத்தான் மாறும் என்கிறார் அந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார் எங்கள் பெரியார். வாழ்நாள் முழுமைக்கும் எங்கள் திருமுருக பெருமகனாரை வாழ்நாள் முழுமைக்கும் ஓதி ஓதி தமிழ் மக்கள் மனங்களில் எல்லாம் பதிய செய்த எங்களுடைய திருமுருக கிருபானந்த வாரியார் எங்கள் தாத்தன், எங்கள் பெரியார். எத்தனை பெரியார் எங்களுக்கு, எத்தனை ஆதி மொழி தமிழ், 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த மொழி தமிழ். முதல் மாந்தன் தமிழன் என்று தன் வாழ்நாள் முழுமைக்கும் ஆய்வு செய்து நிறுவிய மகத்தான மேதை எங்கள் தாத்தா தேவநேய பாவாணர். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்று முழக்கத்தை முன்வைத்த அந்த பெருந்தகை தமிழ் பேரினத்தின் பெரியார். ஒன்னு ரெண்டு கிடையாது இங்க எங்களுக்கு. நீ ஆன்லைன் வருது, நீ பாரு, நுட்பமா பாரு, இங்க பாரு, நல்லா கவனிச்சுக்க. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாலி. சிலப்பதிகாரம். தமிழுடைய வரலாற்றை பாக்களில் பதிவு செய்கிறான் எங்கள் முன்னவன் இளங்கோவடிகள் என்கிற பெருந்தகை.
முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று நல் இயல் விளந்து பாலை எனும் படிமம் கொள்ளும் அறிவியல் புவியியலை பாடுகிறது எது? என்னுடைய காப்பியம் சிலப்பதிகாரம். பாடியவன் என்னுடைய மூதாதை இளங்கோவடிகள். மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது போர்த்து கருங்கையல் கண் விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி. காவிரி என்னது? என் காவிரி தாயை வா வா, இடுப்பை வளைத்து நெளித்து நடைபோட்டு வரும் காவிரியே வா என்று வரவேற்கிறான் என்னுடைய மூதாதை இளங்கோவடிகள். சோழ நாட்டிலே பிறந்து பாண்டி நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமாகி போன காப்பிய நாயகி. சேர சோழ பாண்டிய பேரரசை இணைத்து ஒரு காப்பியத்தை புனைந்தார் எங்களுடைய பாட்டன் இளங்கோவடிகள். இந்த காப்பியத்தை என்னரும் தமிழ் சமூக மக்களே விபச்சாரி கதை என்கிறார் ஐயா ஈவேரா. தாசி கதை என்கிறார். இவருக்கு முன்பு என் பாட்டன் பாரதி, கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. அடுத்தவை மணி நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்னும் ஓர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடுங்கிறான். இவர் தாசி கதைங்கிறாரு, இவன் நெஞ்சை அள்ளும் மணி ஆரம் படைத்த சிலப்பதிகாரம் என்னும் ஒரு மணி ஆரம் படைத்த தமிழ்நாடுங்கிறான். யாரா பெரியார் உனக்கு? யார் பெரியார்? எப்படி ஆல்பர்ட் சுவிசர், லியோ டால்ஸ்டாய் எல்லாம் திணறான். இப்படிப்பட்ட வாழ்வியல் நன்னறிய ஒருத்தன் கொடுத்துருக்கான்னு திருக்குறளை பாட்டு. பைபிளுக்கு அப்புறம் உலகில் எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது அதிகப்படியாக திருக்குறள். அதை மலம் என்கிறார். மலம். வள்ளுவன் யார்? ஆரிய அடிமை. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தொன்ம இலக்கணத்தை வகுத்து தந்த தொல்காப்பிய பெருந்தகையார் பார்ப்பன கைக்கூலி. கம்பன் யார்? முட்டாப்பைய, பார்ப்பன வேலைக்காரன் கம்பன். கம்பன் கவி சக்கரவர்த்தி 15 நாளில் அந்த காப்பியத்தை பாடிய பெரும்பாவலர். அவன் இவருக்கு யாரு? பார்ப்பன விட்டு வேலைக்காரன். எப்படி இருக்கு பத்தியாடா? எப்படி பாரு, இந்த சமூகம் எப்படி இப்படி மயங்கி கிடந்துனே தெரியலையேடா.